Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லிக்கு வந்து ஒரு ஜாக்பாட் வந்து அடிச்சிருச்சிங்க. அப்படி என்னடா ஜாக்பாட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்களா, வா ஒரு சூப்பரான விஷயம். அது வந்து யார் மூலிமா வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. ஆனால் அது வந்து நடந்தால் நம்ம மல்லியோட குடும்பம் வந்து விஜயும் மல்லியும் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒன்றா இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஒருத்தங்க வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த விஷயம் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி தாங்க. தாயே நில்லு தாயே அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அந்த கோயிலுக்குள்ளே வந்து ஒரு பூசாரி அம்மா வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க. அந்த பாட்டி தான் வந்து ஒரு பொம்மையை வந்து கொடுத்துட்டு அந்த ரெண்டு பொம்மையை வந்து மல்லியை வந்து பிரிக்க சொன்னாங்க. அது பிரிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்துச்சு, பிரிக்கவே முடியல. அது மாதிரி வந்து அந்த பொம்மையை வந்து கொடுத்துட்டு நீ கோயிலுக்கு வந்து கிழக்குப்புறமும் வந்து மேற்குப்புறமும் ரெண்டு சைடும் வந்து வச்சுடு, அதை வந்து திரும்ப வந்து நீ போ இந்த கோயிலை விட்டு போகிறதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா அது வந்து ரெண்டுமே வந்து ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. அதை நம்பி நம்ம மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொம்மையை ரெண்டுத்தையும் வந்து பிரித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கவும் அதுக்கப்புறம் வந்து மேற்காவும் வந்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு யாருக்குமே தெரியாத இடத்துல வந்து வச்சிடுறாங்க. ஆனால் கடைசியில் அவங்க இந்த கோயிலை விட்டு போகும்போது அந்த பொம்மை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் என்னது ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க. அது வந்து நடந்தாலே கண்டிப்பாக வந்து நம்ம மல்லியோட வாழ்க்கை வந்து பாதி பிரச்சனை வந்து முடிவடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம வந்து நினச்சிக்கணும். வா இதுவும் வந்து நல்லா தான் இருக்குது. நம்மளுக்கும் இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு பொம்மை கொடுத்து நம்மளும் வந்து எங்கேயோ ஒன்று வச்சு போகிறது, நம்ம கோயிலை விட்டு போகிறதுக்குள்ளே ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அந்த கோயிலை விட்டு போகிறதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி வந்து நடந்தால் நமக்கும் ஒரு நல்லா தான் இருக்குது. இது வந்து காசு பணமா என்ன அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே ஒரு நம்பிக்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நினச்சிக்கிட்டு போக வேண்டியதான். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த காலத்தில் அப்படி இருந்தேன், அந்த காலத்தில் வந்து திருவிழா வந்தாலே இப்படி, அந்த காலத்தில் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அது நம்ம வெண்பா குட்டிக்கு வந்து சரியான போரிங் டாடி நீ அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு எனக்கு எதுவும் வேணாம், நான் வந்து பிடிச்சிட்டு இருக்கிறத வந்து பார்த்துட்டு இருக்கிறதே வந்து என்னன்னு தெரியுமா தெரியாமே நீ வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரிடாடா நீ வந்து சொல்லு உன் கதையாச்சும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து பேச விடுறாங்க. நாங்கள் வந்து அந்த காலத்தில் வந்து ஜவ்வு மிட்டாயின்னு சொல்லிட்டு வந்து இருக்கோம். ஜவ்வு மிட்டாய், கமரக்கட்டு, அதுக்கப்புறம் பஞ்சு மிட்டாய், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த டாய்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் வந்து இந்த காரு, பைக்கு அந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். அதை தான் வந்து நாங்கள் வந்து சின்ன வயசில் வந்து வாங்கி வந்து விளையாடுவோம். அந்த ஜவ்வு மிட்டாயெல்லாம் பார்த்தோன்னா நம்ம எந்த டிசைனில் வந்து பண்ணுறோமோ அந்த மாதிரி வந்து டிசைன் எல்லாம் வந்துடும் அப்படின்னெல்லாம் வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே, எனக்கு அதெல்லாம் வந்து வேணாம், எனக்கு இப்போ வந்து தேவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்மல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்மலை வந்து வாங்குறதுக்கு வந்து போகிறாங்க. வாங்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வாவ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குடாடா, எனக்கு வந்து ஒரு கம்மல் வந்து நான் வந்து பெஸ்ட்டாக வந்து செலக்ட் பண்ணணும். அதை வந்து யார் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் மல்லி அம்மாவுக்கும் தான் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணணும். எனக்கு பிடிச்சதே வந்து மல்லி அம்மா தான். அவங்கள வந்து உங்களுக்கு வந்து ஏன் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எனக்கு எல்லாம் எனக்கு பிடிச்சது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும், ஆனால் மல்லி அம்மா தவிர அதுதான் வந்து என் மனசுக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜயும் வந்து ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம மல்லி வச்ச பொம்மை வந்து உண்மையாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் போகிறதுக்குள்ளே வந்து அது வந்து நடந்ததுன்னா ரொம்பவே சந்தோஷப்படக்கூடிய ஆள் வந்து நம்மளுடைய சேனலை வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கவங்க தான். ஏன்னா வந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுறவங்க எல்லாமே வந்து மல்லியோட சப்போர்ட்டுக்கு தான் வந்து இயங்கிட்டு இருக்காங்க. மல்லிக்கு வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே வந்து இந்த சேனலை வந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி விஜய் வந்து மல்லியை வந்து ரொம்பவே வந்து லவ் பண்ணணும், புரிஞ்சுக்கணும், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து தெரியணும் அப்படின்றதான் வந்து நமக்கு நான் வந்து சொல்ல வேண்டியது. அதுக்கப்புறம் நம்மளுடைய சேனலை வந்து பார்த்துட்ருக்கவங்களும் வந்து விருப்பப்படுறது அதுதான். அந்த மாதிரி வந்து நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் ஒரு நல்லது வந்து நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி அம்மா வேறு வந்து சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக வந்து இந்த கும்பாபிஷேகம் முடியறதுக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் ஒரு நல்லது வந்து நடக்க போகுது. அது யார் மூலிமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய குலதெய்வம் மூலியமாக தாங்க. குலதெய்வத்தை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரியிலே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து நம்புகிறேன். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Bye bye, see you, tata.